Welcome to Sri laya samaiyal. இன்றைக்கி வந்து ஒரு காளான் ரெசிபி தான் பார்க்க போகிறேங்க. காட்டுக்குள்ளே ஒரு மூணு காளான் கிடச்சிது. நம்ம வந்து ஒரு அவசரத்தில் மசாலா அரைச்சி வைக்க முடியாத சூ சூழ்நிலையில் நாம் இப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். ரைஸுக்கு தான் இது வந்து செட் ஆகும், சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கேளானை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். இந்த மண் இந்த வேர் பகுதியில் வந்து மண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சுத்தமாக கழுவி எடுத்துக்கணும். நல்லா கழுவி எடுத்துட்டு கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து அவசரத்துக்கு செய்யலாங்க. மசாலா அரைச்சி வைக்க முடியாத சமயத்தில் ஒரு நேரம் நேரம் இருக்காது, இல்லை ஏதோ ஒரு அவசரம் அப்படிங்கும்போது நீங்கள் இப்படி பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சும்மா நம்ம காளான் வேகிற அளவு இல்லை, இல்லை கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்துக்கலாம். கொஞ்சம் சூடாகட்டு தண்ணி தண்ணி சூடாயிடுச்சு. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு இவ்வளோ கேளானுக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ அந்த கேளானையும் போட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க. ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வேகுது. இது அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும் அப்படி இப்படின்னாலும் சொல்லுவாங்க. இல்லைங்க, கால் மணி நேரம் ஆகும் வேகிறதுக்கு. ஏன்னா அந்த மேலே அந்த கொடையாட்டு இருக்கிற அது சீக்கிரம் வெந்துடும். ஆனால் அந்த என்ன சொல்கிறது, அந்த தண்டு பகுதி அது வந்து சீக்கிரம் வேகாது. அதனால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ம் நல்லா வெந்துருச்சுங்க. உங்களுக்கு காரம் வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு தகுந்தா போட்டுங்க. சின்ன வெங்காயம் நிறையா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் ரைஸுக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வேணும், அதனால் நான் வந்து கொஞ்சம் ஜூஸியாகவே விட்டுறேன். இப்போது தேங்காய் பூவும் அப்படி தான், நம்ம இஷ்டம்தான், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். எனக்கு போதும். இப்போது எ இறக்கி வைக்கும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வைக்கும்போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய்.
அவ்வளோதாங்க, காளான் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம். ஓகே, இது இந்த டிஷ் பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.